வணக்கம், மதுரையிலேருந்து Amudha Natarajan. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை. யாரை பற்றினா நம்ம ஐயப்பன் சாஸ்தாவை பற்றி தான். ஐயப்பனுக்கு ஒரு விக்கிரகம் செய்யணும்னு ஒரு சிற்பிக்கு ஆர்டர் வருது. அந்த சிற்பி செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஐயப்பன் உருவம்னாலே சின்முத்திரை வலது கையில வச்சும் இடது கையை முட்டி மேல வச்சும் உட்கார்ந்த நிலையில இருப்பாங்க. இவர் அப்படிதான் செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா ஐயப்பன் அவருக்கு நேர்ல வந்து இப்படி வச்ச மாதிரி இந்த மாதிரிதான் எனக்கு சிற்பம் செய்யணும்னு சொல்றாரு. அப்ப இவர் கேட்கிறாரு, ஐயோ இது வித்தியாசமா இருக்கே, நான் அப்படி செஞ்சா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்கிறப்ப ஐயப்பன் அதுக்குரிய காரணத்தை சொல்லிட்டு, இந்த காரணத்தை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. அப்போ வந்து அவர் கேட்கிறாரு, மக்கள் கேட்கும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இது என்னுடைய சிலையை பார்க்க வர ஒரு பண்டிதர் இதுக்குரிய பதிலை சொல்லுவாரு. அன்னைக்கு என்னுடைய ஐயம் தீரும், பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இவர் சிற்பம் அடைச்சிறாரு. ஊர்க்காரவங்களாம் வந்து வந்து கேட்குறாங்க, ஏன் இப்படி மூக்குல விரல வச்சிருக்கு, மூக்குல என்ன சந்தேகம் என்ன சந்தேகம்னு. அவர் சொல்லலை. ஒரு முறை அவர் இறக்கும் தருவாய் வந்துருச்சு. ஊரார் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு இறக்கும் தருவாயில எனக்கு இதுக்குரிய விஷயம் தெரியும், ஆனா நான் சொல்லக்கூடாதுன்னு கடவுளுடைய உத்தரவு, ஒரு பண்டிதர் வந்து உங்களுக்குரிய ஐயத்தை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. ஒவ்வொரு பண்டிதர்களா ஊருக்கு வராங்க, யாராலையுமே ஐயப்பாட நீக்க முடியல. ஆனா ஒரு முறை ஒரு அரசன் வைணம் சைவம் ரெண்டு பண்டிதர்களை கூட்டிட்டு வர்றாரு. அதுல சைவ பண்டிதர் வந்து இவங்களோட ஐயத்தை தீர்க்கிறார். என்னன்னா, அமிர்தம் கடையும் போது அமிர்தம் வந்து ஒரு பாத்திரத்துல வந்துருதா, அதை எடுக்கிறதுக்கு தேவர்களும் அசுரர்களும் போட்டி போடுறாங்க. அசுரர்கள் வாங்கிட்டா அவங்களுக்கு சாவே இல்லாம போயிடும். என்ன செய்யுதுன்னு எல்லாரும் தேவர்கள்லாம் வேண்டுறாங்க. வேண்டும் போதுதான் ஒரு அழகான பெண்ணா மோகினி அவதாரம் எடுக்கிறார் விஷ்ணு. எடுத்து அவங்களுடைய அந்த போக்கஸை மாத்தி வேற பக்கம் கூட்டிட்டு போறாரு. ஆனால் சிவன் வந்து விஷ்ணு வந்து மோகினி அவதாரத்துல பெண்ணா அழகா இருக்கிறத பார்த்து மயங்கிறாரு. ஸோ ஹரி ஹரனுக்கு பிறந்த ஹரிஹரன் தான் நம்ம ஐயப்பன். ஸோ இரண்டு ஆண்களுக்கு மகனா பிறக்கிறார். சரி, என்ன ஐயம் அவருக்கு அப்படின்னு சொன்னா, உலக நீதிப்படி அம்மாவுக்கு அப்பா, சித்திக்கு சித்தப்பா, அத்தைக்கு மாமா, இப்படி பேர் இப்படிதான் பிரிச்சிருக்காங்க. ஆனா சிவன் வந்து தனக்கு அப்பாவா இருக்காரு. சிவனோட மனைவி பார்வதியை அம்மாவா கூப்பிட முடியும். ஆனால் இங்க வந்து ஹரி விஷ்ணு, விஷ்ணுவோட மனைவி லக்ஷ்மி. விஷ்ணு வந்து தாயாயிடுறாரு, அம்மாவாயிடுறாங்க. அம்மாவுடைய மனைவியா இருக்காங்க லக்ஷ்மி. அப்ப அம்மாவின் மனைவியை நான் எப்படி கூப்பிடுவேன்? உலக நீதிப்படி இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் எங்கேயுமே கிடையாது, நான் என்ன செய்வேன்? ஐயம் வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி முடிக்கிற நேரத்துல ஊரார் மக்கள் முன்னாடி அந்த விக்கிரக மூக்குல இருந்து வரல எடுத்துருதான். மூக்குல இருந்து அது எடுத்த உடனே ஊர் மக்களும் ஆச்சரியத்துல என்ன பண்ணிட்டாங்களா, மூக்கு மேல விரல வச்சுட்டாங்க. இதுதான் அந்த சுவாரஸ்யமான கதை. நன்றி, வணக்கம்.